கன்னி ராசிக்காரர்களே, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்களா? இன்றைய கடவுள் லட்சுமி தேவி, சுக்கிரன், விஷ்ணு. கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் காதல் உறவுகள் அன்பும் ஆழமும் கொண்டதாக மாறும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். திருமண பந்தத்தில் நிலவிய சிறிய குழப்பங்கள் கூட இன்று நீங்கி உங்கள் துணை உங்களுக்கு முழு ஆதரவு அளிப்பார்கள். உங்களுக்கு தேவையான பாசமும் ஆதரவும் இன்று நிச்சயமாக கிடைக்கும். எனினும் பழைய விஷயங்களைப் பற்றி தேவையில்லாமல் மீண்டும் பேசுவதை தவிர்க்க வேண்டும். அது உறவில் விரிசலை ஏற்படுத்தலாம். கடந்த காலத்தை நினைத்து வருந்த வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்கள் இன்று புதிய சிந்தனைகளுடன் ஜொலிப்பீர்கள். உங்கள் திறமையும் துல்லியமான வேலையும் உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். நிலுவையில் உள்ள வேலைகளை மிக விரைவாக முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய திட்டங்களை தொடங்க அல்லது முதலீடுகள் பற்றி ஆலோசிக்க இது மிகவும் உகந்த நாள். ஆனால் உங்கள் வேலையின் பொறுப்பை மற்றவர்கள் மீது திணிக்க முயற்சிக்காதீர்கள். கடமைகளிலிருந்து விலகிச் செல்வது இன்று உங்களுக்கு பாதகமாக அமையலாம். உங்கள் உடல் மற்றும் மன ஆற்றல் இன்று மிகச் சிறந்த நிலையில் இருக்கும். உங்களுக்குள் ஒரு புதிய உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் உணர்வீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த ஆரோக்கிய பிரச்சினைகள் நீங்கி பெரிய அளவில் நிம்மதி கிடைக்கும். உலா செல்லவோ அல்லது புதிய பொழுதுபோக்குகளை தொடங்கவோ இன்று சிறப்பான நாள். அதிக தன்னம்பிக்கை காரணமாக உணவு விஷயத்தில் கவனம் குறைந்து போகலாம். குறிப்பாக இனிப்பு பண்டங்களை கட்டுப்படுத்துங்கள். அத்துடன் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்து வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். இன்றைய லக்கி கிரிஸ்டல் கோல்ட்ஸ்டோன் இது அணிந்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், உங்கள் இலக்குகளை அடைய உதவும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி ராசிபலனுக்கு.